ஆனால் இத்தனை பேர் போய் வந்ததுக்கு மூவாயிரம் காசு காணுமுண்டு.
காணாது, என்ன காசும் இல்லை.
குழாய்க்கு அதை காண்றதே அரிது. நாங்கள் இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், ரெடி வெள்ளிக்கிழமையில மச்சம் சாப்பிட்டு அப்போ
வெள்ளன பதினஞ்சு, பின்னரம் பதினஞ்சு.
ஒரு நாளைக்கு முப்பது மரம்.
முப்பது பேரும் ஒரு நாளைக்கு.
ம்.
வணக்கம் உறவுகளை, நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தை குறிப்பாக மாதகல் என்ற ஊரை தான் பார்க்குறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா நாங்கள் சந்தையை தான் வீடியோ எடுப்போம்னு சொல்லி போனாங்க இன்றைக்கு.
என்னென்னா நேரத்துக்கு போனால் தான் சந்தையை பார்க்கலாம். இல்லை சந்தை முடிஞ்சிடும். ஆனால் போன இடத்துல வந்து எனக்கு சந்தையை பார்க்க முடியாமல் போச்சு.
ஓ இன்றைய வெள்ளிக்கிழமை என்ன படியா பார்த்தீங்கன்னா சந்தையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வியாபாரம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி மீன் பிடிக்க போகிறதும் சரியான குறைவு.
வியாபாரம் ஒன்றும் இல்லைன்னு
ஏன்னா வெள்ளிக்கிழமையில் மீன் பிடி விடுறது சரியான குறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வியாபாரம் பெருசாக நடக்காது. அதால் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் போகிற இல்லை, எங்களுக்கு தெரியாதானே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சந்தைக்கு போயிட்டோம். போயிட்டு அங்கே போய் பார்த்தா தான் எங்களுக்கு தெரியுது இன்றைக்கு சந்தை சந்தை நடவடிக்கை ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி. அது பார்த்தோம் சரி ஒரு வீடியோ எடுக்கத்தானே வேணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா மாதகல் ஊரே நாங்கள் ஃபுல்லாக சுற்றி காட்டுவோம்னு சொல்லி ஒரு அழகான ஒரு காணொலியாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் பிடிக்கும். பிடிக்காட்டியும் பிடிக்க பிடிக்கலைன்னு சொல்லி ஒரு கொமெண்டை போட்டுட்டு இந்த வீடியோ பாருங்கோ. என்ன ஓ அப்படி கொமெண்ட் பண்ணுங்க.
பிடிக்கலண்டா பிடிக்கல.
நீங்கள் கொமெண்ட் போட்டால் தான் எங்களுக்கு என்ன சொல்கிறது என்ன விஷயம்னு சொல்லி விளங்கும். அது மட்டும் இல்லாமல் தான் வீடியோ கொஞ்சம் பூஸ்டாகி ஓடும். இந்த மாதகல்ல மாதகல் வந்து போன சனங்கள், இல்லாட்டி மாதகல் ஊராக்கள் வெளிநாடுகள்லையோ வெளி மாவட்டங்கள்லையோ இல்லாட்டி இங்கே உள்ள ஆட்கள் கூட தங்களோட ஊரை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அப்படியே பார்ப்பினும் காணொலிகளை. அதுக்கான ஒரு சின்ன சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வீடியோ உங்களுக்கு காட்டுறோம், பாருங்கோ.
மறக்காமல் ஒரு வேலையை ஒன்று செய்யணும். நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ இல்லையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்டா கிட்டத்தட்ட நாங்கள் தொள்ளாயிரம் வீடியோக்கு மேலே போட்டோம், இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் வந்துருக்கீங்க நீங்கள். அதான் அது சரியான கவலையாக இல்லை உனக்குது.
கவலையாக இருக்குது. அதை விட இன்னொரு விஷயம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க இல்லை.
கிட்ட ஓ கமெண்ட் பண்ணுறீங்க இல்லை, நீங்கள் என்ன சொல்கிறது பிடிக்க இல்லை ஏன்டா அப்படி காணொலி செய்கிறேன்னு சொல்லி கூட நீங்கள் போடலை, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அது அதை விட கமெண்ட்டில் வந்து உங்களோட உங்களோட ஊருன்ற பேர் வந்து மென்ஷன் பண்ணி போடுங்க. நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச அளவு உங்களோட ஊரையெல்லாம் சுற்றி காட்டுவோம்.
ஓ சரி, உங்களோட ஊரை நாங்கள் சுற்றி காட்டுறோம்னு சொன்னால் அந்த உங்களோட ஊரை சொல்லிட்டு உங்களோட ஊரில் எந்தெந்த கோயில் ஃபேமஸ், எந்த ஸ்கூல் ஃபேமஸ், குளங்கள் இருக்குதா, எந்தெந்த இடங்கள் நாங்கள் காட்டுறோம்னு சொல்லி நீங்கள் தெளிவாக ஒரு சின்ன ஒரு எழுதி கொஞ்சம் போட்டிங்கன்னு சொன்னால்
நீங்கள் வந்து இப்போ பழைய காலத்தில் இருந்த ஆக்களண்டா ஒரு வயசான ஆக்களாக இருந்தீங்கண்டா, ஒரு நாற்பது வயசுக்கு மேற்பட்ட ஆக்களாக இருந்தால் உங்களோட பழைய பள்ளிக்கூட ஞாபகங்கள் எல்லாம் இருந்தானே அப்படின்னா உங்களோட பள்ளிக்கூடங்கள் எல்லாம் கொண்டு வந்து பள்ளிக்கூடத்தின் பேரெல்லாம் கொமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த ஊரையும் சுற்றி காட்டுங்க, உங்களோட பள்ளிக்கூடத்தையும் ஒருக்கா காட்டுவோம்.
ஓ அப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா வீடியோ செய்வோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அவங்களோட ஆதரவை தாங்கோ. நாங்கள் இப்போ பண்டத்தரிப்பு ரவுண்டப் அடியில் நிற்கிறோம் பாருங்கோ. இதில் ஒரு ஸ்கூல் ஒன்று கூட இருக்குது என்ன. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ மாதகல் கடற்கரைக்கு போக போகிறோம். இதில் ஒரு பெட்ரோல் செட் ஒன்று இருக்குது. இப்போ நாங்கள் தொடர்ந்து மாதகல் கடற்கரைக்கு போகிறோம். முன்னே பார்த்தீங்கன்னா மாதகல் கடற்கரையில் என்ன மாதிரி மீன்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். இந்த நெல்லெல்லாம் விதைச்சிருக்கணும்.
பாருங்க, இதுதான் மாதகல் மீன் சந்தை. இன்னும் கடலுக்கு போயிட்டாக்கள் வரையில போல. என்னய்யா நாங்கள் ஏழியா வலிக்கிட்டு வந்தால் இங்கே ஒருத்தர் எங்க காண இல்லை.
இன்றைக்கு தம்பி வெள்ளிக்கிழமை, இன்றைய தொழில்கள் பூரா கொஞ்சம் குறைவு, போக இல்லை,
ஆ வருவீனமா மீன் விற்க?
விற்க இல்லை இன்றைக்கு. அதான் ஒரு மீன் இல்லை, அந்த அவரு போட்டு தான் போய்க்கிருக்கு.
இந்த மீன் இல்லையா? ஒரு போட்டா போயிருக்கு.
ஓ, நேற்று வந்திருக்கணும் நீங்கள். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே, இந்த வெள்ளிக்கிழமையில பெருசாக தொழிலாளிகள் போக மாட்டாங்க, மீன்களும் கொஞ்சம் குறைவு.
ஒரு சிலர் தான் கடலுக்கு போய் வந்திருக்கணும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் மீன் வாங்க வாராக்கள் பார்த்தீங்கன்னா சரியாக குறைவாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கடலுக்கு போயிட்டு வரணும். இதில் பார்த்தீங்கன்னா அண்ணா கடலுக்கு போயிட்டு வந்திருக்கிறார். மீன்களை பாருங்க, நான் துடிக்க துடிக்க வந்திருக்கேன். நான் உயிரோட தான் இருக்கிறேன் மக்கள்.
ஆ கேளுங்க கேளுங்க கேளுங்க. ஆயிரத்தி ஐநூறு, ஐநூறு, அறுநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரம்,
அறு அறநூறுவா மண் நூறு தான். ஆ சரி.
நூறு, நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, நூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, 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 அஞ்சூறு, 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 அஞ்சூறு,
ரெண்டாயிரத்தி எழுநூறு தான்.
ரெண்டாயிரத்தி எழுநூறு, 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 எழுநூ
ரெண்டாயிரத்தி எழுநூறு வரைக்கும் கூறினோம்.
எண்ணூறு எண்ணூறு
எண்ணூறு, மூவாயிரம், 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 மூவாயிரம்,
மூவாயிரம் போகுது கைஸ்.
எங்கே?
மூவாயிரம், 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 மூவாயிரம் கேளு இல்லையா?
இந்த வெள்ளிக்கிழமைபடியா என்ன
மூவாயிரம், மூவாயிரம்,
ஆறு ஆறு
மூவாயிரம், மூவாயிரம்.
எவ்வளோ கண்ண போயிருக்கு?
மூவாயிரம் மூவாயிரம் ம் மொத்தம்.
மூவாயிரம் மொத்தமாவா? அடா கிலோ மூவாயிரம் ரூபா. அப்படி அப்படியே அப்படியே மூவாயிரம்.
இல்லை இல்லை, அப்படியே தீப் தீப் தீப்பா தீப்பா மூவாயிரம்.
ஆஹா லாபமாக இருக்கு.
லாபம் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, வெள்ளிக்கிழமை கொஞ்சம் லாபம்.
இத்தனை பேர் கடலுக்கு போயிட்டு வந்ததுக்கு என்னென்ன காணாது?
கடை கடலுக்கு இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஒன்று ரெண்டு தான் போகும். நா ச நாளை சனி தான் எல்லாம் போகும்.
அதானோ அட இத்தனை பேர் போய் வந்ததுக்கு மூவாயிரம் காசு காணுமுண்டு.
காணாது, என்ன காசும் இல்லை.
என்னண்டு என்ன காசே வராது என்ன?
என்ன காசே வராது. மூவாயிரம் ரூபா நட்ட முதல் தொழிலுக்கு போகிற ஆளுக்கே இல்லை, கூட்டுக்கும் இல்லை, கூட்டு சும்மா தான் நிற்கிறேன். மீனே இல்லை, என்ன செய்யற இந்த மீனை பிடிச்சோம் வேற இதுதான் மீன்.
தொழில் இதுதான் தொழில்.
நாங்கள் இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், எப்படி வெள்ளிக்கிழமையில மச்சம் சாப்பிட்டு கிழமை நாளில் சைவத்தை சாப்பிடுவோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒருத்தரும் சாப்பிடாத நாளில் பார்த்தீங்கன்னா மச்சம் வேணும் சரியான மலிவாக இருக்குது. சாப்பிட்ற நாளில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கவே இல்லாது.
எல்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜுக்கு வைக்கலாம்.
இல்லாட்டி வாங்கி கொண்டே ஃப்ரிட்ஜுக்கு வச்சா சும்மா லாபமாக இருக்குமே. இப்படி வெள்ளிக்கிழமையில் சந்தைக்கு போங்க, வாங்கி ஃப்ரிட்ஜுக்கு வையுங்க.
வாங்கி ஃப்ரிட்ஜுக்கு வைக்க ஒரு நாள் நாளே காணும்.
எவ்வளோ வேணா போகுது இறால் இப்போ? நீங்கள் உங்களுக்கு இறால் எவ்வளோ வேணா போகுது? இந்த பெரிய இறால் ரெண்டாயிரம் ரூபா கிலோ.
ரெண்டாயிரம்
ரெண்டா ரெண்டாயிரம் ரூபான்னா எத்தனை இறால் அதுக்கு வரும்?
நாற்பது.
நாற்பது இறால் வரும், ரெண்டாயிரம் ரூபா. பரவாயில்ல என்ன?
இங்கே வார இல்லை பெருசாக முல்லத்து இல்லாமல் இங்கே ஒன்றாண்டு வாரம்.
ஆஹா. இன்றைய பார்த்தீங்கன்னா மீன்களோட வரத்துக்குரிய காரணம் வெள்ளிக்கிழமை. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ந்து
நாளோட மீன் படுறதும் குறைவா.
ஓ வெள்ளிக்கிழமை அடுத்த மீன் படுறதும் குறைவு. ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ந்து இங்கே வேறு என்ன மாதிரி இடங்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். என்ன வீடியோ நெக்ஸ்ட் தொடர்ந்து எடுக்க போகிறோம்னு சொல்லி ஐடியா எல்லாம் நான் போய் கொண்டிருக்கிறோம். இதை நாங்கள் தொடர்ந்து போகும்போது இதை சர்ச் ஒன்று வரும் என்ன. ம் இதான் மாதகல் புனித லூர்த்து அன்னை திருத்தலம் பாருங்கோ. இங்கே மணல்கள் எல்லாம் குவிச்சு வச்சுக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. திருவிழா வரப்போகுது. வாரம் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா திருவிழா தொடங்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே மணல் எல்லாம் போட்டு ஆட்கள் வந்து இருக்கக்கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்த ஒழுங்கு செய்ய போயினோம். அதில் பாருங்க, சிலுவையில் அறையப்படுதல், உயிர் விடுதல், தாயின் மடியில் இயேசுவின் உடல், தொடர்ந்து அடக்கம் செய்தல், இப்படி பார்த்தீங்கன்னா தனித்தையை பார்த்தீங்கன்னா இதில் சிலைகள் அமைச்சு வச்சுக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்காள பக்கம் அமைச்சு வச்சிருக்கணும். இதில் மரணித்த இயேசுண்ட உடலை பார்த்தீங்கன்னா இதில் காட்சிப்படுத்திருக்கிற மாதிரியை கடலுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் ஒன்று அமைச்சு அதில் மாதாண்ட உருவ சிலையை வச்சிருக்கணும். மாதா கடலை பார்த்தபடி இருக்கிற அந்த உருவ சிலையை நாங்கள் தொடர்ந்து போய் பார்க்க போகிறோம். இந்த பாருங்க, போட் பிச்சு கொண்டு போகுது.
பார்த்து வாங்கு.
இதுதான் மாதா கடலை பார்த்தபடி இருக்கிறா பாருங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டில் போயிட்டு வந்து இப்போ மீன்களை பிரித்து எடுத்து கொண்டிருக்கிறோம். எல்லாமே இதில் சின்ன சின்ன மீன்கள்லாம் பிடிபட்டு இருக்குது.
என்ன மீன் அது?
சூடு இதில் சூட மீன் பிடிபட்டிருக்கனா காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, மீன்களை கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுத்து கொண்டிருக்கணும்.
மீனை பறக்க விடுறீங்க.
பொரியலுக்கு நல்லா இருக்குமே என்ன.
கொண்டு போங்க, பொரியுங்கோ, சாப்பிடுங்கோ.
மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா தட்டின தட்டின மீனெல்லாம் பறக்குது.
ஐயோ கலந்து காணையில்
கார் போகிற வேகத்தை பார்த்தீங்களா? தொடர்ந்து நாங்கள் போகலாம். இதான் காய்ஸ் மாதகல் இந்து மயானம். இங்கால தென்னந்தோப்பு இருக்குது. என்ன மாதிரி வச்சுக்கணும்னு சொல்லி பாருங்க. இதான் இந்து மயானம். இதோட மாதகல் முடியுதாக்குமே என்ன? நாங்கள் தொடர்ந்து திரும்பி போவோம் என்ன? என்ன அது வரைக்கும் போய் பார்த்துட்டு போவோம் என்ன? ஓகே. என்ன கல்லுறக்கு இல்லையா?
வரே இல்லையா?
ஆள் வேறு இல்லையா?
வச்சிருக்கிறாங்க, ஆளை காணே.
இறக்க நிற்கிறீங்க, இறக்க நிற்கிறீங்க கல்?
ம் ஓ எதுதான் இறக்க போகிறேன்.
ஆ ஆ ஆ
ம் வேற வேற ஆள் காண இல்லையா?
நீங்கள் என்னதுக்கு அவரை பார்த்து கொண்டு நிற்கிறீங்க?
நானே கல்ல குடிச்சு தொழில் கொஞ்சம் சூடாச்சு.
ஆ ஆ ஆ ஆ அப்படியே கடையே வந்தாச்சு.
சும்மா இருக்கா வயிறு கூட்டுனு.
ஆ ஆ ஆ ஆனால் என்னென்ன கல் இறக்குற நீங்கள்? தென்னங்கல்லும் இறக்குற நீங்களா?
சரி, தென்னங்காலில் சீவுறேன்.
தென்னை இல்லை, பனை மட்டும்தான்.
ம் பனங்காலில் மட்டும்தான்.
ஆஹா. அப்போ எத்தனை மணிக்கு என்ன வருவீங்க?
ஏழு மணிக்கு.
ஏழு மணிக்கு வந்த அப்புறம் எத்தனை மணிக்கு போகிறது?
ஒரு பதினொரு மணி செல்லு.
ஆஹா ஆ விடியலையும் தொடர்ந்து வேலை தான்.
ம்
எத்தனை மரம் ஏறுவீங்க?
பதினஞ்சு.
பதினஞ்சு மரம் ஒரு நாளைக்கு.
ஆ இல்லை, வெள்ளனை பதினஞ்சு, பின்னரம் பதினஞ்சு.
அப்போ
ஒரு நாளைக்கு முப்பது மரம்.
முப்பது மரம் ஒரு நாளைக்கு.
ம்
ஆஹா. நீங்கள் தவணை கொண்டு போய் கொடுக்குறதா அண்ணா?
கோஆப்ரேஷன் தானே.
ஆ
ஒரு நாளைக்கு ஒரு இருபது லிட்டர்.
ஒரு நாளைக்கு இருபது லிட்டர்.
ஆ
ஒரு நாளைக்கு நாலாயிரம் ரூபா வருது.
ம்
ஒரு நாளைக்கு நாலாயிரம் ரூபா வருது.
அது எங்களை கோஆப்ரேஷன் இல்லை, அப்படி விழாது.
நாலாயிரம் கூட கொடுக்கணும். கொடுக்கு அதான்
அப்படி தானே? அது உங்களுக்கு குறைவாக தான் தெரியும் என்ன?
எங்களுக்கு எல்லாம் கழிச்சு கழிச்சு ஒரு நூற்றி ஐம்பது ரூபா விழும்.
ஆ ஓகே ஓகே.
ம்
ஒரு லிட்டருக்கு என்ன?
ஒரு போத்தலுக்கு.
ஒரு லிட்டர்.
ஒரு போத்தலுக்கு.
ஆ
ஆஹா. சரி அண்ணா, சரியா. நன்றி அண்ணா.
சரி, ஓகே.
சரி அண்ணா, நன்றி.
ஆமாம்,
Okay okay. தேனியெல்லாம் கிடக்கு நாக்கள்.
அது குழாவி இருக்குன்னு தானே இனிப்பு.
ஆஹா.
ம்
ஆ கல் இனிப்பா?
ஓ ஃபஸ்ட்டு சம இனிப்பாக தான் இருக்கு.
ம்
வேணும் என்ன?
ம்
பிறகு தான் புளிச்சு தானே இந்த இதான்றது என்ன?
ஆ பதநீர் குடிச்சிருக்கேன் நான்.
பன்னெண்டு மணி பிறகு காலைல புளிக்க துவங்கிடும்.
ஆஹா.
பதநீர் இனிக்கும்.
பதினேழும் அது ஒரு ஒரு பன்னெண்டு பிறகு அது இதாக வந்துடும், கல்லாக மாறிடும்.
ஓ அது அந்த
இப்போ நாங்கள் பதினேழு எடுக்கிறேன்னு சொன்னால் அந்த மேலால் அந்த சுண்ணாம்பு பூசி தான் எடுக்கணும் என்ன?
முட்டிக்கு சுண்ணாம்பா புரசாலை அடித்து தான் எடுக்கணும். முட்டியில் புரசாலை அடிக்கணும் அந்த கல்லை நிற்கிற மட்டத்துக்கு.
ஆஹா. எடு எடுத்து கொடுக்குற நீங்களா?
ம் முதலாம் தேதி தான் துவங்க அப்புறம்
ஆ கொடு எடுத்து எங்கே கொடுப்பீங்க?
கோஆப்ரேஷன் எங்களை சங்கத்துக்கு தான்.
ஆ ஓகேண்ணா ஓகே.
ம்
சங்கம் வந்து
இப்போ சங்கத்தில என்ன மாதிரியான உற்பத்தியை செய்யணும்?
அங்கே பனங்கட்டி செய்யணும், இது பானி செய்யணும், மற்றது இந்த இது வேறு என்ன செய்கிறாங்க, என்ன இது குடிக்கிறதுக்கு இது செய்கிறாங்கள, என்ன அது என்னடா ஜூஸுகள் செய்கிறது, ஏன்னா இதுகள் செய்யணும் அதில்.
ஆ ஆ ஜூஸ் அதுக்கு செய்கிற வேணும். ஆஹா. ஓகேண்ணா ஓகே. சரி அண்ணா சரியா. Okay okay.
உங்களோட சங்கம் வந்து அந்த இளவாலையில் இருக்காதா?
பண்ணத்தெரு.
பண்ணத்தரிப்பு.
பண்டத்தரிப்பு அந்த.
ம் பிளான் பிள்ளையார் கோயிலுக்கு
ஓகே ஓகே. ஓ விளான் பிள்ளையார்
இந்த
பின்னால் தான்.
கோயிலுக்கு.
சைக்கிளை போய் மீச்சு மீச்சு போய் கொடுத்துட்டு வரீங்களா?
ஆ ஆ ஆ.
சைக்கிள் தான் போகிறது அங்கே வரைக்கும். காய்ஸ் வந்தால் தான் வந்தாங்க. ஜம்பகோலப்பட்டினத்தையும் பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி இப்போ வந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிவபெருமாண்ட உருவ சிலை இருக்கு பாருங்க, என்னமா பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லி. அங்கால பார்த்தீங்கன்னா கடற்கரை.
தொடர்ந்து வந்தவன்னு சொன்னால் இவங்க அந்த சங்கமித்த வந்துறங்கன்னு சொல்லி இங்கே பார்த்தீங்கன்னா புத்தர் கோயிலெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. ஓ, கப்பல் மாதிரி ஒரு மோட்டர் செஞ்சு வச்சிருக்காங்க சம் சங்கமித்த வந்து இறங்கினான்னு சொல்லி. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பெட்டி கடைகள் இருக்குது. இங்கால புத்தர் கோயில்கள். இங்கால பாருங்க. நாங்களே உங்களுக்கு ஒன்று தான் சொல்லிக்கொள்கிறேன், ஆராய்ச்சி என்ன சொல்றது, வேற நாடுகள்ல வந்து இறங்க வலிக்கிட்டா இங்க இறங்காம இன்னும் ஒரு நாட்டுக்கு அனுப்பி விடுங்க. ஏன் சொல்லுங்க அப்ப இப்போ இங்கே தான் நாங்கள் வந்து இறங்கினாதுன்னு சொல்லி பிறகு அங்கே ஒரு கோயிலில் கட்டி குளத்தை கட்டி தேவையில்லாத பிரச்சனையை வளர்ப்பாங்க.
முல்லைத்தீவு கடற்கரையில வந்து கொஞ்சம் என்ன இரண்டு வந்து
அவங்க பரவாயில்ல போல இருக்குது. இவங்க
முகாம் முகாம்ல இருக்கு.
ஆ இங்கே இருக்காங்க. ஆ ஓகே ஓகே சரியா, நான் விளையாட்ட சொல்லிக்கொள்கிறேன். மேலே இங்கால இருங்க, ஜேசுன்ற ஒரு வசதி இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நேராக போகலாம். சைட்டுக்கு நல்ல மரங்கள் எல்லாம் வச்சு சும்மா குளிர்மையாக இருக்குது இந்த இடம். மஞ்சள் குளித்த கோபுரம் மாதிரி அவ்வளோத்துக்கு அழகாக பார்த்தீங்கன்னா இந்த கோபுரத்துக்கு பெயிண்டிங் வேலைகள்லாம் நடந்திருக்குது. இதுதான் கோயில். நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம் பாருங்க, கோயில் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இது ஹெல்மெட் கலர் தான் வர்றது கைஸ், ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. ஆளை உள்ளுக்கு சும்மா குளிர்மையாக இருக்குது, கூலாக இருக்குது கைஸ் கோயில். இதில் அழகான சிவலிங்கம் ஒன்று செய்து வச்சிருக்கணும். உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. ஒரு அழகான கோயில் உண்மையிலேயே. என்ன சொல்கிறது, நல்ல ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது இந்த கோயிலில். இங்கே பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் இருக்குது. நாங்கள் தொடர்ந்து போய் முருகன் கோயிலையும் பார்க்கலாம். பாருங்க, நல்ல மரங்கள் இருக்குது. முருகன் கோயிலுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரே வயல்வெளி.
இருக்க பயமேன்.
பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி கோயில்.
கோயில் வந்து நல்ல வயல்வெளிக்கு நடுவில் இருக்கிற ஒரு அழகான கோயில்.
பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி கோயிலுக்குள்ளே கொண்டு போய் உங்களுக்கு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஜாம் இருக்க பயமேன்னு சொல்லி இதில் எழுதி வச்சிருக்கிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு போகலாம். இல்லை திருநூறு எல்லாம் இருக்குது பாருங்க, திருநூறு சந்தனம் எல்லாம் பூசிட்டு போவோம். கோயிலுக்கு கோயில் பூட்டி இருக்கு, நாங்கள் இப்போ உள்ளுக்கு போக இயலாது. இந்த இடம் தான் நாங்கள் வரையிடும். வந்த இடத்துல நாங்கள் அரண்மனை மாதிரி வீடு ஒன்று பார்த்துனாங்க, உங்களுக்கு கொண்டு போய் காட்டுறேன்.
இதாங்க அந்த வீடு. பாருங்க, பார்க்க பேலஸ் மாதிரி இருக்குது. அந்த காலத்தில் பாருங்க என்ன மாதிரி இந்த வீடு கட்டியிருக்கிறோம்னு. நாங்கள் தொடர்ந்து உள்ளுக்கு போய் பார்க்கலாம். என்ன இந்த வீட்டை உள்ளுக்கு ஆலமரமே வளர்ந்து போயிட்டு. அந்த காலத்து பிரம்மாண்டமான வீடு.
கொஞ்சம் பலமாக இருந்தால் தான் இந்த வீடு தாக்கு பிடிக்கும்.
இந்த சிவரண்டு அகலத்தை பாருங்க.
பெரிய கோட்டமாக தான் இருக்கிற வீடு.
ம்
ஆலமரத்துல வேர் வந்து சுவரோட பின்னி பிணைஞ்சிச்சு.
இப்போ நாங்கள் பண்டத்தரிப்பு பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். சர்ச்செல்லாம் இருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது வீடுகளை. அந்த வயல்வெளியில் பார்த்தீங்கன்னா கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலை தான் திறந்து போய் பார்க்க போகிறோம். பாருங்க,
ரெண்டு பக்கம் பாக்கு மரம் எல்லாம் அழகா இருக்கு.
பார்க்கல இது வேற வேற உண்டு.
நான் நினைக்கிறேன்
பாருங்க வயசு என்னமா இருக்குன்னு சொல்லி கோயில். பானாகவெட்டி ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மன் கோயில் இதுதான் பாருங்க. முன்னால் நந்தி இந்த உருவ சிலை இருக்குது. இதுதான் தேர்முட்டி. இதில் ஐயா பார்த்தீங்கன்னா சைக்கிளை பூட்டா விட்டுட்டு போயிருக்கிறார். பார்க்க நல்ல சைக்கிளோட தான் கிடக்கா. சரி ஐயா, நாங்கள் வலிக்கிறோமா, கொண்டு போகட்டா? ஆ இந்த தூரத்தில் ஆள் வந்து கொண்டு இருக்கு. என்னண்டு
சைக்கிள் தானே அவசரத்தை தான் ஓடத்தானே கேட்குறேன்.
என்ன நான் கொண்டு
சைக்கிள் ஓடத்தான் நடக்கையில் அதுவும் ஓடி போட்டு வர.
என்னண்டு
சைக்கிள் ஓடத்தானே கேட்குறீங்க.
அவ தந்து விடுவீங்கள் கேட்டா.
ஆ கேட்டால் தாக்களை பார்த்து தான் வருவோம். நீங்கள் எடுக்கிறீங்க.
வீடியோ எடுக்குங்க ஐயா.
ஆ ஆ ஆ
வாங்க வாங்க. என்ன வெயிலுக்குள்ள?
வெயிலோ இதுதான் கடும் வெயில், பனி பெய்யுது, கடும் பனி இல்லை.
ஓ விடிய என்ன எழும்பவே கஷ்டமா இருக்கு என்ன?
ஓ கிழமைக்கு மேலே பதினஞ்சாலும் மழையாலே இல்லை, பயப்படுறோம் நெல் ஓ
ஆ ஆ இதான் அந்த மாதகல் போகிற வழியில் உள்ள வயல்வெளி. இதில் பார்த்தீங்கன்னா மடம் ஒன்று இருக்குது, பானக வெட்டி முனியப்பர் ஆலயம். பாருங்க இந்த மடத்து மடத்தை இங்கே பார்த்தீங்கன்னா முனியப்பர் ஆலயம் இருக்குது. ஐயாக்கள் எல்லாம் பாருங்க, நல்லா வெயிலுக்குள்ள எல்லாம் வேலையெல்லாம் செய்துட்டு வந்து இளைப்பாரி கொண்டிருக்கணும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இதில் நல்லா இது அண்ணா இவர் சொன்னார் எங்களோட வந்தவர், ஃபில்டர் தண்ணி வருமா, சரி குடிச்சு பாப்போம் என்ன தண்ணி வருதுண்டு. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன குழாய்க்கு அதை காண்றதே அரிது.
ம் உண்மையிலேயே நல்ல தண்ணி, உண்மையாக இளைப்பாற நல்ல இடம், நல்ல காத்தோட்டமாக இருக்குது. உறவுகளே, வீடியோ பார்த்துருப்பீங்களே என்ன? வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படியும் சரி, பிடிக்காட்டியும் பிடிக்கலைன்னு சொல்லி நல்ல கமெண்ட்டாக போட்டுட்டு அடுத்த காணொலிக்காக வெயிட் பண்ணுங்க. நாங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த காணொலியை போடலாம். வேணும் பாய் சொல்லிவிடுங்க. பாய் பாய்.
பாய். அடுத்த.